ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய நிறைவு பாடல் பலஸ்ருதி, திருநாமப்பாட்டு என்று சொல்லப்படக்கூடிய நிறைவு பாசுரம், இருபதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்திலே இந்த திவ்ய பிரபந்தத்தை கற்றவருக்கு பலனை சொல்லி நிறைவு செய்கிறார் ஆழ்வார், தலை கட்டுகிறார். பாசுரத்தை பார்க்கலாம். வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தே மலர் தூவி ஏத்தும் சேவழிச் செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து ஊனம் அது இன்றி வல்லார் ஒளிவிசும்பு ஆழ்வர்தாமே. அதாவது இந்த பலச்சுருதி என்பதிலே மூன்று செய்திகள் முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். பலமுறை அதை பற்றி சிந்தித்திருக்கிறோம். அந்த பிரபந்தம், அந்த நூல் யாரை பற்றி பாடப்பட்டிருக்கிறது, அவருடைய சிறப்பு என்ன? இரண்டாவது, அந்த பிரபந்தத்தை பாடியவர் யார், அவருடைய சிறப்பு என்ன? மூன்றாவது, அந்த பிரபந்தத்தை கற்பவர்கள் அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்ற மூன்று செய்திகளும் சொல்லப்பட வேண்டும். அப்படி சொல்வதுதான் பலச்சுருதி அல்லது திருநாமப்பாட்டு எனப்படும். வானவர் தங்கள் கோனும் மலர் மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண் மாலை. யாரை பற்றி பாடப்பட்டிருக்கிறது? செங்கண் மாலை பற்றி பாடப்பட்டிருக்கிறது. அவன் எப்படிப்பட்டவன்? வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தே மலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண்மால். அப்படிப்பட்ட சிறப்புடையவன். யார் பாடியது? மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து. நாலைந்து இருபது பாசுரங்கள். மானவேல் கலியன் திருமங்கை மன்னன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து. சரி, படிப்பவர்களுக்கு என்ன பலன்? ஊனம் அது இன்றி வல்லார் ஒளிவிசும்பு ஆழ்வர். ஒளிவிசும்பு என்பது பரமபதம், பரமபதத்தை அடைந்து அதை ஆழ்வார்கள் தாமே என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவடி செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து ஊனம் அது இன்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே என்ற இந்த பாசுரம். இதனுடைய பதவுரை பார்க்கலாம். வானவர் தங்கள் கோனும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் மலர்மிசை அயனும் உந்தித் தாமரையில் பிறந்த பிரம்மனும் நாளும் எப்போதும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி அழகிய மலர்களை இட்டு துதிக்கும் அழகிய திருவடியை உடையவனாய் செங்கண் மாலை சிவந்த கண் திருக்கண்களை உடைய திருமாலை மானவேல் கலியன் சொன்ன பெரிய வேலையுடைய திருமங்கை மன்னன் அருளிய பண் தமிழ் மாலை நாலைந்து, ஆழ்ந்த பொருளையுடைய தமிழ் மாலையான இந்த இருபது பாட்டையும் ஊனம் அது அன்றி ஒரு பயன் கருதாமல் வல்லார் கற்க வல்லவர்கள் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே, பரமபதத்தை ஆளப்பெறுவார்கள். இந்த பாசுரத்தினுடைய பொருள், தேவர்களின் தலைவனான இந்திரன், தாமரையில் பிறந்த நான்முகன் ஆகியவர்கள் எப்போதும் அழகான மலர் மாலைகளை இட்டு துதிக்கும்படியான அழகான திருவடிகளை உடையவன், சிவந்த திருக்கண்களை கொண்டவன். இப்படிப்பட்ட திருமாலை குறித்து நீண்ட வேலையுடைய திருமங்கை மன்னன் அருளி செய்த ஆழ்ந்த பொருள் கொண்ட தமிழ் மாலையாகிய இந்த இருபது பாசுரங்களையும் எந்த பலனையும் எதிர்பாராமல் கற்பவர்கள் பரமபதத்தை ஆழ்வார்கள். இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையனுடைய உரை விவரணம். வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவி ஏத்தும் சேவடி செங்கண் மாலை. இந்திரனும் நான்முகனும் எப்போதும் அழகு மற்றும் தேனையுடைய மலர்களை கொண்டு போற்றுகின்ற அழகான தாமரை போன்ற திருவடிகளையுடைய செந்தாமரை கண்ணனை வானவர் தங்கன் கோன், வானவர் தங்கள் கோன் இந்திரன், மலர் மிசை அயன், மலர் தாமரை மலரிலே வீற்றிருக்கக்கூடியவன் பிரமன். செங்கண் மாலை என்றதால் யதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவம் அக்ஷினி என்று சாந்தோக்கிய உபனிஷத் கூறுவது போல சூரியனால் மலர்ந்த இரு தாமரை போன்ற கண்கள் பரமாத்மாவுக்கு உள்ளன என்று சொல்கிறார். செங்கண் மால் என்று உபனிஷத்தில் சொல்லப்பட்ட பரம்பொருள் இவனே என்றும் மற்ற தேவர்கள் இவனை துதித்து வணங்குவது பொருத்தமே என்றும் உணர்த்துகிறார். மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை, ஆழ்வார் போன்றே பரந்த மனம் கொண்ட வேல், மானவேல். இந்த வேலை கொண்ட திருமங்கை மன்னன் கலியன் கலியன் சொன்ன ஆழ்வார் அருளி செய்த உன்னதமான தமிழ் மாலை மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து இருபது பாசுரங்கள், நான்கைந்து இருபது. எந்த பலனும் எதிர்பாராமல் கற்பவர்கள் தெளிவி சும்பு என்று கூறப்படுகிற பரமபதத்தை ஆழ்வார்கள். மயக்குவதையே இயல்பாக கொண்ட இந்த உலகத்திற்கு நேர்மாறாக இருக்கையாலே இந்த பரமபதத்தை தெளிவி சும்பு என்று நம்மாழ்வார் அருளி செய்திருக்கிறார் அல்லவா. திருமங்கையாழ்வார் அருளி செய்த திருக்குறுந்தாண்டகம் முறை விவரணம் இந்த அளவிலே நிறைவு பெற்றது. பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். திருமங்கை மன்னன் திருவடிகளே சரணம். சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
இதை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவடி செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து ஊனம் அது அன்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே. மானவர் தங்கள் கோனும் மலர்மிசை அயனும் நாளும் தேமலர் தூவியேத்தும் சேவடி செங்கண் மாலை மானவேல் கலியன் சொன்ன வன் தமிழ் மாலை நாலைந்து ஊனம் அது அன்றி வல்லார் ஒளி விசும்பு ஆழ்வர் தாமே என்ற இந்த பலஸ்ருதி பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை இந்த திருக்குறுந்தாண்டக பிரபந்த பிரபந்தத்தின் பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை ஒரு சுருக்கமாக மீள்பார்வையாக பார்க்க பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.